வணக்கம். அமெரிக்க மண்ணில் காலிஸ்தான் பயங்கரவாதியை கொல்ல முயன்றதாக இந்தியாவைச் சேர்ந்த nikhil gupta கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் மீதான வழக்கு விசாரணை அமெரிக்காவில் நடந்த நிலையில் அவர் எந்த ஒரு குற்றத்தையும் செய்யவில்லை என்றும் அவர் நிரபராதி என்றும் அந்நாட்டு நீதிமன்றம் இப்போது தீர்ப்பளித்துள்ளது. நமது நாட்டின் ஒரு பகுதியாக இருக்கும் பஞ்சாபை தனியாக காலிஸ்தான் என்ற நாடாக அறிவிக்க வேண்டும் என்று பிரிவினைவாதிகள் சிலர் வலியுறுத்தி வருவது தெரிந்த விஷயம்தான். நமது நாட்டில் இந்த பிரிவினைவாத இயக்கங்களுக்கு முற்றிலுமாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் பல வெளிநாடுகளில் அந்த பிரிவினை அமைப்புகளுக்கு தடை ஏதும் இல்லை. அதனால் வெளிநாடுகளில் இதுபோன்ற பிரிவினைவாத இயக்கங்கள் வெளிப்படையாகவே இயங்கி வருகின்றன. மேலும் சில பிரிவினைவாதிகள் வெளிநாடுகளில் இருந்தபடியே இந்தியாவில் வன்முறை சம்பவங்களில் ஈடுபடுவதாக புகார்கள் உள்ளன. கனடாவில் உள்ள அப்படிப்பட்ட ஒரு காலிஸ்தான் பிரிவினைவாதிதான் gurpatwant singh pannun. அவனுக்கு கனடா மட்டுமின்றி அமெரிக்காவிலும் குடியுரிமை உள்ளது. அங்கிருந்தபடியே அவன் இந்தியாவில் பல வன்முறைகளுக்கு திட்டமிட்டுள்ளதாக ஏற்கனவே புகார்கள் உள்ளன. இதற்கிடையில் அமெரிக்க மண்ணில் இருந்தபோது குர்பத்வந்த் சிங்கை கொல்ல சதி செய்ததாகவும் அதற்கு இந்திய உயர் அதிகாரி ஒருவர் முயன்றதாகவும் அந்த முயற்சியை அமெரிக்கா முறியடித்ததாகவும் அந்நாட்டு அரசு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பரபர குற்றச்சாட்டை முன்வைத்தது. சர்வதேச அளவில் அந்த சம்பவம் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியது. அந்த விவகாரம் தொடர்பாக nikhil gupta என்பவர் கைது செய்யப்பட்டிருந்தார். 52 வயதான nikhil gupta செக் குடியரசில் வைத்து கடந்த ஆண்டு கைது செய்யப்பட்டிருந்தார். அமெரிக்காவின் கோரிக்கையை ஏற்று கடந்த வெள்ளிக்கிழமை அவர் செக் குடியரசில் இருந்து அமெரிக்காவிற்கு நாடு கடத்தப்பட்டுள்ளார். அதையடுத்து அவர் நியூயார்க்கில் உள்ள பெடரல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். அங்கு வழக்கு விசாரணை நடந்த நிலையில் அவர் எந்த குற்றமும் செய்யவில்லை, அவர் நிரபராதி என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளதாக இந்த வழக்கில் அவர் விடுதலை செய்யப்பட்டுள்ள நிலையில் உடனடியாக ரிலீஸ் செய்யப்படுவாரா அல்லது செக் குடியரசு நாட்டிற்கு மீண்டும் நாடு கடத்தப்படுவாரா என்பது விரைவில் தெரிய வரும். nikhil gupta இந்திய அதிகாரி ஒருவரின் அறிவுரைப்படியே காலிஸ்தான் பயங்கரவாதியை கொலை செய்ய திட்டமிட்டார் என்பதே அமெரிக்க அதிகாரிகளின் குற்றச்சாட்டாகும். இருப்பினும் இந்த குற்றச்சாட்டுகளை இந்தியா திட்டவட்டமாக மறுத்துள்ளது. மேலும் இது தொடர்பாக விசாரிக்க மத்திய அரசு தனியாக விசாரணை குழுவையும் அமைத்துள்ளது. அந்த காலிஸ்தான் பயங்கரவாதியை கொல்ல nikhil gupta கூலிப்படையை அணுகியதாகவும் அதற்காக முன்பணமாக $15,000 அவர் கொடுத்ததாகவும் அமெரிக்கா குற்றம் சாட்டுகிறது. அதற்கு பின்னணியில் இருக்கும் இந்திய உயர் அதிகாரி யார் என்ற தகவலை அமெரிக்கா அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. அதே நேரம் கடந்த ஏப்ரல் மாதம் இது தொடர்பாக வாஷிங்டன் போஸ்ட் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தது. அதில் இந்தியாவின் ரா அமைப்பைச் சேர்ந்த ஒரு அதிகாரி அதன் பின்னணியில் இருப்பதாகவும் அதற்கு அப்போதைய ரா தலைவர் அனுமதி அளித்ததாகவும் கூறப்பட்டிருந்தது. ஆனால் அந்த செய்தியையும் இந்திய வெளியுறவுத்துறை திட்டவட்டமாக நிராகரித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.